ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வெளிநாட்டு வாழும் வியூவர்ஸுக்கும் நம் தமிழ்நாட்டில் வாழும் வியூவர்ஸுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கும் நண்பர்களுக்கு, நம்ம வியூவர்ஸுக்கும் பையர்ஸுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க இந்த இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல் டு வத்தலக்குண்டு செல்லக்கூடிய மெயின் ரோட்டில், அதாவது ஸ்டேட் ஹைவேஸில் 2 ஏக்கர் 44 சென்ட் இருக்குது. 2 ஏக்கர் 44 சென்ட்டுமே நல்லா ஸ்கொயராக தான் இருக்குது. தார் ரோடு பேஸ்லேயே தான் இருக்குது. தார் ரோடு பேஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி வரும். அதுக்குள்ளே ஒரு வீடும் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க்கு ஹைவேஸ் பேஸ்லேயே தான் அமைஞ்சிருக்கு. நல்லா இங்கே வந்து ஒரு ஸ்டே பண்ணக்கூடிய இடம்தான். பங்கு இருக்கிறதுனால பொதுமக்கள்லாம் இங்கே வந்து நல்லா தங்கி போகிறாங்க. இதை வாங்கி ஒரு, அதாவது ஒரு பேக்கரியோ இல்லை ஒரு காம்ப்ளெக்ஸோ கட்டி நல்லா விடலாம். சிறப்பான இடம், கடைக்கு நல்ல சிறப்பான இடம்தான். ரோடு அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே ஈக்குவலாக தான் இருக்கும், ரொம்பவும் பள்ளம் இல்லை. இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். நிறையா பேர் ஹைவேஸ் பேஸில் இடம் தான் சொல்லுன்றீங்க. இந்த இடம் ஹைவேஸ் பேஸில் தான் இருக்குது. நல்ல சிறப்பான இடம். பக்கத்துலலாம் ஊர் இருக்குது. வாங்கி பிளாட்டு போடணும்னு நினச்சாலும் பிளாட்டு போடுறதுக்கு சிறந்த இடம். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிலோமீட்டரில் வாங்கி பிளாட் போட்டிருக்காங்க. சென்ட் 4 லட்ச ரூபா, 3-4.5 லட்ச ரூபா போயிட்டுருக்கு. இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறாரு. அது விலை நேரில் உட்காந்தோம்னா கொஞ்சம் குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நல்லா சிறப்பான இடம். ஃபுல்லாமே ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஃப்ரண்டேஜில் ஒரு கேட்டும் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அந்த அங்கிட்டலாம் ஊர் இருக்குது பக்கத்தில். இந்த சைடும் ஊர் இருக்குது, லெஃப்ட்லேயும் ஊர் இருக்குது. செம்பட்டிக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து 10 லட்ச ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்குது. 10 லட்ச ரூபாய்க்கே இடம் கிடைக்கல. நல்ல தகுதியான இடம்தான் பிளாட் போடுறதுக்கு. பங்க் இருக்குது. அதனால் இங்கே வந்து நிறையா மக்கள் வந்து நல்லா தங்கி டீ சாப்பிட்றதுக்கெலாம் நல்லா தோதான இடம். பேக்கரி வச்சாலும் பேக்கரி ஓடும். தார் ரோடு பேஸ் காமிக்கிறேன் பாருங்கள். தார் ரோடு பேஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கும் நண்பர்களுக்கு நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.